வணக்கம், நான் Krithi Shetty. இதுதான் என் முதல் முதல் ஸ்ட்ரெயிட் தமிழ் படம். ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அண்ட் எல்லாரோட ரெஸ்பான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறேன். டிசம்பர் டுவெல்த் vaa vaathiyaar ரிலீஸ் ஆகுது. I think ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் and everyone will enjoy it. So ரொம்ப ரொம்ப பெரிய ஆசைகளோட நான் எதிர்பார்க்குறேன். நான் தமிழ்லேயே பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் ப்ளீஸ் ஃபர்கிவ்.
ஓகே, இது நீங்களே சொன்னீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட் தமிழ் படம் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்,
ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேல ஒரு தமிழ் படம் ஸ்ட்ரெயிட்ல பண்றது அப்படின்றது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா I mean, I've always loved Tamil films. Growing up also நிறைய தமிழ் படங்கள் பார்த்துருக்கேன் அண்ட் ரஸ் ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன். I've been a fan of Tamil cinema. So அதனால I think debut இருக்கிறப்போ ஒரு நல்ல படத்தோட வரணும்னு ரொம்ப ஒரு கான்ஷியஸான ஒரு டெசிஷனாக இருந்தது. So which is why it took little bit longer.
தமிழில் மூணு படம் பண்ணுறீங்க, மூணு பெரிய படம்.
ஆமாம்,
ஜெயம் ரவி சார் படம், விக்னேஷ் சிவன் பிரதீப் படம், Karthi சார் படம், மூணு பெரிய படம் அடுத்தடுத்து வருது. எப்படி ஃபீல் ஆகுது? நீங்கள் தான் இப்போ தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன்.
ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இந்த மூணு படம் லைக் ஒரே தடவை இருக்கிறதுனால, சாரி சாரி இந்த மூணுமே ஒரே ஒரே தடவை இருக்கிறதுனால நான் வந்து என் ஃபுல்லாக ஜேர்னியாக யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் நான் நிறைய ஆடிஷன் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஒரு ஆல்மோஸ்ட் நான் ten ten years old ஒரு லெவன் இயர்ஸ் ஓல்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணேன் ஆடிஷன் பண்ணுறது. இப்போ மாடலிங் பண்ணி, ஆட்ஸ் பண்ணி, லைக் நிறைய ஆடிஷன் பண்ணி இங்கே இப்போ இருக்கிறது. I feel that all of it has come together. அவ்வளோ all the hard work has been worth it இந்த ஒரு மூமெண்ட்ல. ஸோ இந்த மந்த் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு.
ஓகே, இப்போ இந்த திரைப்படம் இருக்கு இல்லையா, vaa vaathiyaar, அந்த இந்த ரோல் வந்து உங்களுக்கு எப்படி காமெடியா இருக்குமா, எப்படி இருக்கும் அந்த படம், எப்படி இருக்கு?
ஆக்சுவலி படத்துலேயே ஒரு ஒரு மிஸ்டீரியஸ், ஒரு மிஸ்டிக்கல் ஜோன்னா இந்த கேரக்டர்னால தான் இருக்கும். Because it's a very mysterious character. Character என்னன்னா it's a spirit reader, மீடியம்னு சொல்லுவாங்கல்ல. So that's the character, that's what she does. And அதனால படத்துலேயே ஒரு லைக் சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் மிஸ்டிக்கலான ஃபீல் வரும். So that is very exciting. And இப்படி ஒரு கேரக்டர் I think நான் இந்தியன் சினிமாவில் அவ்வளோவா பார்த்ததில்ல. So it will be exciting.
இது பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? இது அந்த மாதிரியான ஒரு இது வரும் இல்லையா, ட்ரிபியூட் பண்ற மாதிரி ஏதாவது படம்?
ஆமாம், எம்ஜிஆர் சாருக்கு ட்ரிப் கொஞ்சம் ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி. I think anyways sixty seventies eighties நைன்டீஸில் அந்த ஒரு ஃபிலிம்ஸ்க்கு இருக்கிற சாம், எஸ்பெஷலி எம்ஜிஆர் சாரோட சாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் ஏன் ஜென்ரேஷன் லைக் ஜென்சி இல்லைன்னா டூ கே கிட்ஸ்க்கு அவ்வளோவா தெரியாது, because we haven't grown up watching his films. So it will be like a very sweet introduction அவருக்கு. And I really like him personally because நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் எப்போவுமே எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு தான் யோசிப்பாரு அண்ட் நல்லது பண்ணி கொடுத்துருக்காரு. Like he's helped so many people. That's very important to me. And இப்போ நம்ம we can't ignore the fact cinema வந்து ஒரு மிகப்பெரிய influence, one of the biggest influences we have. So அதுக்கு the way he has used his influence for a good reason, that is very inspiring. And அது that is sort of little bit the core of the film also. Nalan சாரும் அதான் சொன்னாரு. அவர் ஸ்டார்ட் பண்றப்போ ஒரு hard core M G R sir fan இல்லை, ஆனா with how he the things he heard about him, he started admiring him and becoming a huge fan. That is such a such an honest thing to say and such a nice process to have about someone.
நீங்க எம்ஜிஆர் சார் படங்கள் ஏதாவது கிளிப்பிங்ஸ் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்ச படம் எது ரொம்ப பிடிச்சது?
நான் நிறைய சாங்ஸ் பார்த்துருக்கேன். அன்பேவா.
ஆ, சூப்பர்.
அன்பேவா அண்ட் எனக்கு சரோஜா தேவி மேம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவங்களோட ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அந்த காம்பினேஷன்ஸ்ல சீன் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
தமிழ் இதான் ஃபர்ஸ்ட் படம் டைரக்டா பண்றீங்க. பட் தமிழ் நல்லா இவ்வளோ அழகா பேசுறீங்க, எப்படி கத்துக்கிட்டீங்க?
ஆமா, ஆக்சுவலாக ஃபில்ம் பண்ணுறப்போவே கொஞ்சம், ஏன்னா நான் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நேச்சுரலாக இருக்கணும்னு I learn my lines and என் கோ ஆக்டர்ஸோட லைன்ஸும் மீனிங்கோட கற்றுக்கிட்டு வருவேன் செட்டுக்கு. ஸோ அந்த ப்ராசஸ்லேயே பாதி தமிழ் வந்துடுச்சு.
தமிழ் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க டயலாக் பேசுறப்ப என்ன ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு உங்களுக்கு? அதுக்கு எப்படி தயாரானீங்க?
இந்த படத்துல தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, because இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தமிழ்ல பண்ணது. ஸோ எனக்கு ஞாபகம் இருக்க ஒரு சீன் இருந்தது, அது வந்து ஒரு டூ பேஜ் மோனோலாக் மாதிரி. ஸோ பேசிட்டே இருக்கணும் அதில். அண்ட் அப்போ நலன் சார் சொன்னார், இல்லை இல்லைம்மா ப்ராம்ப்ட் பண்ணிடலாம், ப்ராம்ப்ட் பண்ணால் நல்லா இருக்கும், டக்கு டக்குன்னு முடிஞ்சிருவோம். ஆனால் எனக்கு ப்ராம்ப்ட் பழக்கம் இல்லை. நான் மலையாளத்துலேயும் ஆக்ட் பண்ணுறப்போ நான் ப்ராம்ப்ட் இல்லாமல் தான் பண்ணேன், because I'm not comfortable with it. நான் எப்போவுமே டயலாக் லேர்ன் பண்ணி தான் வருவேன். ஏன்னா அப்போ தான் நேச்சுரலி ரியாக்ட் பண்ண முடியும். ப்ரிப்பேர்டாக இருந்தால் இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் செட்டில் ஆக்ட் பண்ணுறதுக்கு. So I told him no and I learned the <laughs> dialogues and came. And அவர் ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்தார். ஆனால் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக சந்தோஷமாக இருந்தது. So one two days before அதை ப்ராக்டிஸ் பண்ணால் கொஞ்சம் ஈஸி ஆயிடுது செட்டில்.
நலன் சாருடைய படங்கள்ல இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள் வந்திருக்கு.
எம்ஜிஆர்
ரெண்டுமே ஃபீமேலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிற கேரக்டரா இருக்கும்.
ஆமாம்,
நீங்க தமிழ்ல ஃபர்ஸ்ட் படம் பண்றப்ப இவரோட முன்னாடி படம் என்ன, அதுக்கு ஃபீமேல் என்ன கேரக்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அப்படி ஸ்டடி பண்ணிட்டு வந்தீங்களா, இல்ல இந்த படத்துக்கு டேரக்டா அவர் கதை சொல்லும் போதே ஓகே சொல்லுங்க?
நான் ஆல்ரெடி அவரோட படங்கள் பார்த்துருந்தேன். ஸோ எனக்கு அவர் எப்படி ஒரு மேக்கர் அதை பற்றி I already knew it. And எனக்கு அவர் அவரோட மேக்கிங் ஸ்டைல் ரொம்ப குவர்க்கியாக இருக்கும். ஈவன் சூதகவம்லேயும் அந்த டார்க் காமெடி எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். So I always wanted to work with him. So அவரே நரேட் பண்ணுறப்போ நான் ஆல்ரெடி வெரி எக்ஸைட்டடாக தான் இருந்தேன். அண்ட் இந்த கேரக்டர் பற்றி சொல்கிறப்போ அவர் வந்து ஒரு குவீன் மாதிரி இருக்கணும், ஆனால் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் லைக் ஜிப்சி குவீன் மாதிரி. ஸோ அதுவே கேட்க எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக இருந்துச்சு. ஆனால் அட் the same time ரொம்ப நல்லா இருந்துச்சு. So I was already very excited to be on board because எல்லாரும் பார்த்துருக்கோம் what kind of a maker he is. So அந்த trust already, trust and excitement both already இருந்தது.
எம்ஜிஆரை பத்தி சொன்னா கேட்கலாம். டைட்டிலே வா வாத்தியார், வாத்தியார்னா டீச்சர் எம்ஜிஆர் தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமாம்,
நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் சரோஜாதேவி தான் ரொம்ப ஃபேர். நீங்க அவங்க பெங்களூர் தான், சரோஜாதேவி மேடம் நேர்ல பாத்திருக்கீங்களா, பேசிருக்கீங்களா?
சரோஜாதேவி மேமா?
மீட் பண்ணிருக்கீங்க
ஆ, நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா
இல்லை இல்லை, எப்படி மீட் பண்ணுறது?
இப்போ நீங்க வந்து
முன்னாடி முன்னாடி
முன்னாடி? ஏதாவது பெங்களூர்னால ஏதாவது?
இல்லை, நான் வந்து பிறந்தது அண்ட் இருந்தது பாம்பேல தான்.
ஓகே.
ஸோ ஒரு அண்ட் சினிமாவுக்கு அவ்வளோ கனெக்டும் இல்லை. ஸோ மீட் பண்ண முடியல. But I would have loved to meet her.
நீங்க ராம் பத்மினியோட நடிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் நாக சைத்தன்யா. இப்ப karthi அதுல இருந்து எப்படி வித்தியாசப்படுறாங்க? ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இவரோட ஒர்க் பண்றதுக்கான அந்த என்ன லேர்ன் பண்ணீங்க?
I think எல்லாரும் ரொம்ப different, like as people also, as actors all the also அவங்களோட ஃபோர்ட்டே வந்து very different things. Ram I think is a very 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 ரொம்ப ஒரு சுப்ரீம்லி எனர்ஜெட்டிக் பர்சன். அவரோட பேரையே லைக் பேரோட அட்டாச்ட் இருக்கு அந்த எனர்ஜெட்டிக் அந்த ஒரு title. And Chaitanya is a very calm person. He also likes to do a lot of research, and actually even Karthi sir does. So அது ஒரு similarity நான் நோட்டீஸ் பண்ணது. And what I appreciate about Karthi sir is that அவர் ரொம்ப ஒரு um, as a senior, he's such a good senior to work with. Like as a senior actor, like எனக்கு obviously he has so much more experience than me. So he's such a secure person. ஒரு சீன்ல he will always want to grow together. Like எனக்கு ஒரு ஜூனியர் எப்போவுமே நான் இந்த சீன்ல எப்படி பண்ணணும், இப்படி பண்ண அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார், அப்படியெல்லாம் like I had these questions meet பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆனால் he is such a secure person that he will want you to do better. Like he'll never think that competition என்ன யோசிக்கவே மாட்டார். He'll want to grow together and be more together in the film. That is such a nice thing actually.
தமிழ்நாட்டில் கீர்த்தி செட்டினால இன்னைக்கும் எல்லா சைல்டு, எல்லா யங்ஸ்டர்ஸ்லாம் நினைவு வருது புல்லட்டு சாங். அதை பத்தி சொல்லுங்க. நீங்க ஏர்போர்ட், ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போகும்போது அதை பத்தி உங்கள்கிட்ட பேசுறாங்களா? அந்த மூவ்மெண்ட் கேட்குறாங்களா?
<laughs> Actually எனக்கு ரெக்கக்னைஸ் எல்லாரும் அந்த சாங்னாலே பண்ணுவாங்க. So I'm very grateful <laughs> to that song. அதோட பெஸ்ட் பார்ட் இப்போ வரைக்கும் என்னன்னா, எங்கே போனாலும் சின்ன குழந்தைங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் ரொம்ப like they their parents will tell them that இது அந்த பொண்ணு தான், அந்த புல்லட் சாங் பொண்ணு தான். ஸோ அந் அது கேட்டதுக்கு அப்புறம் திடீர்னு they'll come and they'll play with me, they'll dance with me. அதுதான் பெஸ்ட் பார்ட். ஏன்னா to be loved by kids, அவங்களோட லவ் is unconditional. அவங்க ஏன் இஷ்டப்படுறாங்கன்னு அது சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்காது. So their love is always very pure and அது அந்த சாங்கோட பெஸ்ட் திங் எனக்கு ஆக்சுவலி.
இந்த படத்தில் அதே மாதிரி சாங் ஏதாச்சும் இருக்கா? ஐயா சாங் டான்ஸ் ஆடுற மாதிரி
ஒரு சாங் இருக்கு, ஆனா அது இன்னும் ரிலீஸ் ஆகல. ஸோ அதை பத்தி என்னால பேச முடியுமா தெரியல.
டான்ஸ் எப்படி சாங்ஸ் எப்படி?
ஆஹ் ஒரு சாங் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு, உரி உயிர் பத்திக்காம. இன்னொன்று I think ஒரு இந்த வீக்ல ரிலீஸ் ஆகும். அதுலேயும் ஃபுல் டான்ஸ். ஏன்னா இந்த படத்தோட இன்டென்ஷனே வந்து அந்த நைன்டிஸ் கமர்ஷியல் அந்த மசாலா ஃபிலிம்ஸ் மாதிரி நலன் சாருக்கு பண்ணுறதுக்கு இருந்தது. ஸோ எம்ஜிஆர் சார் ஃபேன்ஸ் இல்லாமல் இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு கனெக்ட் ஆகிறதுக்கும் லைக் நிறைய விஷயங்கள் இருக்கு ஃபார் தெம் டு லைக், ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில். ஸோ அந்த ஃபைட் சீன்ஸ், டான்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த ஃபுல் பேக்கேஜ். லைக் ஃபெஸ்டிவல்னால ஒரு கூட்டமாக ஃபேமிலியாக கூட்டிகிட்டு போவோம், அந்த மாதிரியான படம் படம் இது.
நீங்கள் தமிழ் இல்லாமல் அதர் ஸ்டேட்டில் இருக்கிற இண்டஸ்ட்ரிலையும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் நடிச்சிட்டு இருக்கீங்க. தமிழில் முதல் படம். இதுக்கப்புறமா கீர்த்தி ஷெட்டி நான் இந்த தமிழில் இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, நான் இந்த ஒரு ஜானரில் என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அது என்ன ஜானராக இருக்கும்? எந்த ஒரு கேட்டகரியில் நீங்கள் உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா நான் எப்போவுமே இப்படி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்க மாட்டேன் எனக்காக. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறப்போ தான் like you get more disappointed. But that being said, எனக்கு ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் க்ரோ ஆகிறதுக்கு இருக்கு and I want to be a better performer, a better actor, better entertainer. So அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். Like no matter how much hard work it takes, I am willing to do. So நிறைய like different genres of films பண்ணணும்னு ஆசை இருக்குது. நிறைய டை டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா அப்போ தான் you grow as an artist and that's where you learn the most.
Recent டேஸ்ல இந்த காலத்தில் வந்து மலையாள ஹீரோயின்ஸ் தான் நிறைய பண்ணுவாங்க.
So
இப்போ ரீசெண்ட் டேஸில் பெங்களூர், மங்களூர் ராஷ்மிகா ஆகட்டும், நீங்களாகட்டும், ருக்மணி வசந்த் ஆகட்டும், தீபிகா, எல்லாரும் அந்த ஏரியாக்காரங்க வந்து நல்ல இந்தியா லெவலில் சைன் பண்ணீங்களே, என்ன சீக்கிரம்?
ம் <laughs> எனக்கும் தெரியாது. But it's a it's a coincidence நினைக்கிறேன். Um, ஆமா, தெரியாது.
இந்த ருக்மணி வசந்த் தான் இவ்வளோ நாள் இப்போ சவுத்தில் நேஷனல் கிரஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யா,
அதே மாதிரி உங்களை அந்த மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அதை பற்றி என்ன?
I think ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும்னு ஆசை, however they like, அவ்வளோதான்.
ஐகானிக் ஹீரோயின் இருக்காங்க தமிழ்ல, சரோஜா தேவி சொன்னீங்க, அது மாரி சிம்ரன், நயன்தாரா, ஜோதிகா, இந்த மாதிரில யார் மாதிரி நீங்க வந்து வரணும்னு நினைக்கிறீங்க?
சிமிலரா?
ஆ சிம்ரன்.
சிமிலர் பற்றி தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு favourite Revathi ma'am. I think she is very elegant and ரொம்ப ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவ், ரொம்ப நேச்சுரல். அவங்க லைக் அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாமே it's so beautiful. So very very talented actress இது.
அவங்கள மாதிரி க- கதாபாத்திரம் தேர்வு பண்ணணும்னு.
ஆமாம், லைக் மௌனராகம் அண்ட் அந்த மாதிரி, like obviously Mani Ratnam sir films எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் Mounaragam is one of my favourite films and Alaipayuthey.
தமிழ்நாட்டுடைய யங்ஸ்டர்ஸ் இங்கே உள்ள பீப்புள்ஸோட அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அந்த ஃபுட்டு இதெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா நீங்கள் பாம்பேல இருந்தீங்கன்னா அந்த கல்ச்சர் வேற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸாக எப்படி இருக்கு, எது பிடிச்சி?
எனக்கு ஆப்வியஸ்லி ஃபுட் இங்கே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் I think நான் தமிழ்நாடுல நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, எல்லாரும் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. எஸ்பெஷலி எங்கே போனாலும் நீங்கள் வாங்க போங்க அப்படி தான் பேசுவாங்க, எஸ்பெஷலி கோயம்புத்தூர் சைடில். And lot of my family is in Coimbatore, so நான் நிறைய தடவை கோயம்புத்தூருக்கு போயிருக்கேன். ஸோ அந்த தமிழ் பேசுகிற விதானமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல், ரொம்ப ஸ்வீட்டாக, ஹாஸ்பிட்டாலிட்டியும் it will be so nice. So அது நான் இங்கே ஒரு அந்த வார்ம்த் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அம்மாவுக்கு தமிழ் தெரியும், அதுல அம்மா நிறைய கத்துக் கொடுத்தாங்க உங்களுக்கு தமிழ்.
சுத்தமாக கற்றுக் கொடுக்கல அவங்க.
ஏன்?
ஏன்னா ஆம், அம்மா சின்ன வயசுல she was in Coimbatore. So வீட்டில் அவங்க தமிழ்லேயே பேசுவாங்க, அவங்க அண்ட் அவங்களோட அம்மா, so என் பாட்டி. ஸோ நான் சின்ன வயசுல இருக்கிறப்போ எனக்கு துளு கற்றுக் கொடுத்தாங்க, ஆனால் தமிழ் கற்றுக் கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு நடுவில் அது ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ்.
ஓ,
ஸோ எனக்கு தெரியாமல் ஏதாவது சொல்லணும்னா தமிழ்லேயே பேசுவாங்க. ஸோ கான்ஷியஸாக கற்றுக் கொடுக்கல. ஒரு ஒரு ஏஜில் அம்மம்மா நிறையா தமிழ் சீரியல்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ நான் வெக்கேஷனில் அவங்க கூட இருக்கிறப்போ அந்த தமிழ் சீரியல் பார்த்து கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டேன். அது அவங்க தமிழ் சீரியல் பார்க்குறதே விட்டுட்டாங்க.
அதை பார்த்து, ஏன்னா அந்த சீக்ரெட் லாங்குவேஜ் போயிடக்கூடாதுன்னு. ஸோ இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லேருந்து நான் நிறைய தடவை கேட்டேன், ஏன் எனக்கு கற்றுக் கொடுக்கல? அப்போவே கற்றுக் கொடுத்துருந்தா ரொ- ரொம்ப ஈஸியாக இருக்கும் எனக்கு டைலாக்ஸ் எல்லாம் பேசுறதுக்கு.
கோயம்புத்தூர் வருவீங்களா அடிக்கடி? அம்மாவோட ஊருக்கு போகிறது இருக்கா? ஃபேமிலியோட எப்பயாவது ட்ரிப் போகிறோம்
ஆமாம் ஆமாம் ஆல்மோஸ்ட் எவ்ரி இயர் இல்லைன்னா ட்வைஸ் அ இயர் போவோம்.
நீங்க துளுன்னால கேட்குறோம்.
யா.
இந்த திராவிடியன் லாங்குவேஜ் வந்து துளுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மைனாரிட்டி சின்ன லாங்குவேஜ். இந்த காந்தாரான்னு ஒரு படம் வந்த பிறகு அந்த மண் மங்களூர் பேக்ரவுண்டு, துளு அந்த கோஸ்டல் பேக்ரவுண்டு, கல்ச்சர்லாம் வேர்ல்டு லெவலில் பெரிய இதாகிடுது.
ஆமாம்,
காந்தாரா படம் ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்லாம் எத்தனை தடவை பார்த்தீங்க? ரிஷப் ஷெட்டி மீட் பண்ணி பேசியிருக்கீங்களா?
மீட் பண்ணி பேசல, ஆனால் ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. It felt like a personal victory. ஏன்னா ஆஹ், அது வந்து it's our rooted culture பற்றி அவர் பேசினாரு. We deeply believe in it. I mean, நான் என் ஃபேமிலியும் நானும் we are very religious and very spiritual people. So அப்போது we have நம்ம வீட்லேயும் நம்ம ஆன்சிஸ்டர்ஸ்க்கு டெம்பிள் இருக்கு. அண்ட் we believe that அந்த ஆன்சிஸ்டர்ஸையே ஒரு கடவுள் மாதிரி we see them, and we believe that they are the ones protecting us. So we always pray to them, and that is such a beautiful thing because you should always be grateful for where you came from, and that is the most rooted part. So அவர் அது இவ்வளோ இதை இவ்வளோ பாப்புலர் பண்ணுறப்போ it was very proud. Yeah.
தமிழ்ல பொதுவா karthi sir கூட நடிக்கிறவங்கலாம் சூர்யா கூட நடிப்பாங்க. சூர்யா கூட நடிக்கிற அனுஷ்கா ஆகட்டும், காஜல் அகர்வால் ஆகட்டும், தமன்னா ஆகட்டும், karthi கூட நடிப்பாங்க. மாறி மாறி அண்ணன் தம்பி கூட பேர் இருக்கும். நீங்க சூர்யா கூட எப்ப நடிக்க போறீங்க? ஆசை இருக்கா?
ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஃபிலிம் பண்ணேன் அவரோட, ஆனால் அது நடக்கலை. So touch wood, like hoping to work with Suriya sir in the future. Obviously அவர் ரொம்ப ஒரு very very talented actor and lots to learn from him. நான் அந்த ஒர்க் பண்ண அந்த படத்துலையும் I learn so much from him அந்த சின்ன கேப்லேயே. So I'm waiting to learn more.
அந்த படம் நடக்கலைங்கிறது வருத்தம் இருக்கா உங்களுக்கு? நீங்க அந்த படத்துல நடிக்கலங்கிறது வருத்தம் இருக்கா சூர்யா சாரோட?
வருத்தம்?
வருத்தம், டிசப்பாயின்மெண்ட்.
ஃபீலிங்
எங்க
ஹண்ட்ரட் பர்சன்ட். எனக்கு even working missing out on working with Bala sir also எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருந்தது, because he was a phenomenal person to work with, and even Suriya sir, very very respectful and very very skilled actor. அவர் ஐஸ்லேயே அவ்வளோ ஆக்ட் பண்ணி like he'll convey so much emotions எல்லாம்.
emotions.
So it was very like அவரோட ஆக்ட் பண்ணுறதே ஒரு ஆக்டிங் கிளாஸ் <laughs> மாதிரி.
நீங்க ரொம்ப சாஃப்டா இருக்கீங்க. பாலா சாருடைய அவருடைய இதெல்லாம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அந்த டேஸ்லாம் எப்படி இருந்தது? ரொம்ப ஸ்கேரா கன்னியாகுமரியில் நடந்ததுன்னு நீங்கள் ஷூட்டிங் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது. என் நான் இது சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் it was one of the best experiences எனக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் அவர் அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர வரைக்கும் அவர் டேக் எடுப்பார். ஸோ நான் வந்து when I come back and sleep, எனக்கு டேக் ஓகேயா இருந்ததா, டைம் இல்லை அதனால இல்லை ஓகேன்னு சொல்லிட்டாங்களா, அது எப்போவுமே என் மைண்டில் இருக்கும். ஸோ ஆனால் பாலா சார் செட்டில் இருக்கிறப்போ எனக்கு தெரியும் அவர் ஃபிஃப்டி டேக்ஸ் போனாலும் அவருக்கு ஹண்ட்ரட் டேக்ஸ் போனாலும் இல்லைனா ஒரு ஃபுல் டே ஒரே டேக் பண்ணாலும் he'll get what he wants. So that is so satisfying to come back to, and I was very comfortable on his set. So எனக்கு ஒரு ரொம்ப குட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. And small small things he taught me so much about myself that I do. நீ இப்படி பண்ணுவே, இப்படி பண்ணுவே, இப்படி பண்ணலாம். So many things I learned from him. I'm very grateful for that.
கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்ட்டி இன்னும் இருபது நாள் வரப்போகுது. அடுத்த வருஷம் என்ன கோல், என்ன நினச்சிருக்கீங்க? இதெல்லாம் வேண்டாம், ஹேபிட்லாம் விடணும், இல்லை இதெல்லாம் எய்மு, அது மாதிரி ஏதாவது பிளானிங் இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லை. பாசிட்டிவாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், கிவ் பேக் பண்ணணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், அப்படிதான் அதுதான் இம்பார்ட்டண்ட் எனக்கு.
சென்னையில் வீடு வாங்க வேண்டாமா?
<laughs> ஹோப்ஃபுல்லி வாங்குறதுக்கு இருக்கு.
மேம், நீங்கள் முன்னாடியே நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாடலிங் போய் மறுபடியும் நான் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்போ நடிக்கிறப்ப ஏதாவது டிஃபிகல்ட்டாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா இங்கே?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு நிறைய இன்டர்வியூஸில் எல்லாரும் கேட்டிருக்காங்க, நீங்கள் சின்ன வயசில் என்ன ஆகணும்னு ஆசை இருந்தது உங்களுக்கு? அதுக்கு நான் லைக் I always thought எனக்கு டாக்டர் இல்லைன்னா டெக்ஸ்டைல் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு இருந்தது. ஆனால் ஃபியூ மந்த்ஸ் பேக் நான் என் அந்த ஸ்லாம் புக் இருக்கும்ல, சின்ன வயசில் பசங்க எல்லாம் ஃபில் பண்ணுவாங்க, அது பார்க்குறப்போ அதில் நான் ஆக்ட்ரஸ்ன்னு எழுதியிருந்தேன். ஒரு செகண்ட் கிளாஸில் இருப்பேன் நான். ஸோ அது பார்க்க எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. Because I was like, எனக்கு ஆக்ட்ரஸ் ஆகணும்னு ஒரு ட்ரீம் இருந்ததா? Like I also forgot about it. And நான் அதை யோசித்து பார்த்தா ஆக்ட்ரஸ்ன்னு லைக் ஆக்ட் பண்ணுற ஒரு ட்ரீம் ரொம்ப ஒரு பெரிய ட்ரீம், அண்ட் அவ்வளோ ஈஸியாக அது பண்ண முடியாத ஒரு ட்ரீம். ஸோ சம்வேர் நான் இன் இவ்வளோ நான் முன்னாடி ஆக்ட் பண்ணலை, நான் ஆட்ஸோட ஸ்டார்ட் பண்ணேன், மாடலிங்கோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அந்த மாடலிங்கோட ப்ராசஸில் ஒரு ஆட்காகவே இவ்வளோ ஆடிஷன்ஸ் நடக்கும், டிவி சீரியல்ஸ்க்காக இவ்வளோ ஆடிஷன்ஸ் நடக்கும், ஃபிலிம்ஸ்க்காக இவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த ஸ்டூடியோவுக்கு ஆடிஷன் கொடுக்கறதுக்கு போனால் there'll be two hundred three hundred people.
So அதில் நம்ம ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்பெக் தான். லைக் ஸோ எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷனே வேணாம். ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்தால் லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு தோணுச்சு சின்ன வயசுலேயே. ஸோ நான் ஆக்டர் ஆகணும்னு அதுக்காக like I stopped having that dream because it was so difficult. And நம்மள லான்ச் பண்ணுறதுக்கு யார் வெயிட் பண்ணுறாங்கன்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். But when everything happened, when I did my first film, I was so grateful. ஏன்னா அது வரைக்கும் ஒரு நீங்கள் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஆடிஷன்ஸ்க்கு போனால் you'll get selected for one or two things. So I've been rejected so much that it became so normal. And அப்போ எனக்கு ரொம்ப சேடாக இருந்தது, லைக் ஏன் இவ்வளோ ரிஜெக்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் today it all makes sense. Like அந்த ஹார்ட் ஒர்க் போட்டதுனால you always reach somewhere in life. So I'm grateful for the experience.
எந்த ஜேனர் வந்து உங்களுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு? அதாவது நீங்க நிறைய ஜேனல்ல கமர்ஷியல் படங்கள் நடிப்பீங்க, காமெடி படங்கள் நடிப்பீங்க. உங்களுக்கு பர்சனலாக என்ன எந்த ஜேனர் வந்து பிடிக்கும், எதுல வந்து அதிகமாக நடிக்கணும்னு?
Um, எனக்கு எப்போவுமே ஐ நான் பார்க்குறப்போ என்ஜாய் பண்ணுறது ரொமான்டிக் காமெடிஸ் தான், like and slice of life மாதிரி ஆன படங்கள். Is like இப்போ இந்த வருஷத்தில் there was Meiyazhagan, which I really like like slice of life, நம்ம ரொம்ப ஒரு ஹாப்பி பாசிட்டிவான ரொம்ப ஒரு ஃபீல் குட் படம் மாதிரி. That's what I like to watch. And act பண்ணுறதுக்கு I think fantasy films, ஏன்னா ஃபேண்டசி ஃபிலிம்ஸில் அந்த ஒரு லார்ஜர் தென் லைஃப் எலிமெண்ட் இருக்கும். ஸோ அது க்ரியேட் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும், but at the same time அந்த ப்ராசஸ் ரொம்ப என்ஜாயபிள் இருக்கும்.
இப்போ லோக்கா மாதிரி ஒரு சூப்பர் உமன் கேரக்டர் நடிக்க நடிப்பீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் என் ட்ரீமே அதுதான், லைக் ஒரு பிரின்சஸ் வாரியர் மாதிரி.
மேடம், கடைசியா ஒன்று, டீன் ஏஜ் வரும்போது நம்ம வந்து லிபரலா இருக்கணும், நிறைய ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இருபத்தி நாலு மணி நேரமும் அம்மா கூடயே இருக்கும்போது என்ன பிளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு, நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. ஹேரு, ட்ரெஸ், சாப்பாடு, அப்புறம் ஃப்ரீயா போறது, நிறைய காசு. அதாவது பர்த்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வயசு வரைக்கும் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன மைனஸா இருக்கு, என்ன பிளஸ்ஸா இருக்கு?
மைனஸாக ஒன்றும் இல்லை, எல்லாமே ப்ளஸ் தான்.
திட்டுவாங்களா? மற்றவங்க திட்ட மாட்டாங்க, அப்பாவை திட்ட மாட்டாங்க, பேரண்ட்ஸ் திட்ட மாட்டாங்க, அம்மா திட்டிட்டே இருப்பாங்க.
ஆக்சுவலி நானும் அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். லைக் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சில இடத்துல கொஞ்சிக்கிட்டே இருக்கும் அண்ட் சில இடத்துல ஐ நான் கெஞ்சிக்கிட்டே இருப்பேன், because அம்மாவுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. So yeah, we are like friends. எது இருந்தாலும் ரொம்ப ஆனஸ்டாக ஓப்பனாக பேசுவோம். She is my biggest support. நான் வந்து like everyone knows I'm a very sensitive person. அம்மா இல்லைன்னா என்னால் இவ்வளோ லைக் ஆக்ட் எல்லாம் பண்ண முடியாது, because it's a very demanding job.
எதுக்கு சண்டை அடிக்கடி?
Hmm
ஃபைட் எதுக்கு
ஃபைட்டுனா அது வந்து ரொம்ப ஒரு சின்ன, நீ ஏன் பிளேட் கிச்சனில் போடல, ஏன் துணி அந்த துவைக்கிற பாஸ்கெட்டில் போடல, அப்படி ஒரு சின்ன சின்ன ஃபைட்ஸ் தான் எல்லாமே டெய்லி திங்ஸ்க்கு. பெரிய ஃபைட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை.
க்ளோசிங் படம் பார்க்கலாம்.
December twelfth Vaa Vaathiyaar release ஆக போகுது. இது வந்து ரொம்ப ஒரு ஃபெஸ்டிவல் ஃபில்ம் மாதிரியான ஒரு ஃபில்ம். ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃபேமிலியோடு போய் பாருங்க, தியேட்டரில் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க என்ன நான் நம்பிக்கிறேன். And very very excited for the release and my first Tamil film. வணக்கம் அண்ட் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.